காரைக்கால் துறைமுகத்தில் இந்திய கடலோர காவல்படையின் ரோந்து பணிக்காக அக்சர் என்ற புதிய கப்பல் நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இதனை இந்திய ராணுவம் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளர் தீப்தி மோகில் சால்வா ரோந்து பணிக்காக தொடங்கி வைத்தார். இந்த கப்பல் கடல் பாதுகாப்பில் முக்கிய பங்கினை வகிக்கும் வகையில் முற்றிலும் உள்நாட்டில் தயார் செய்யப்பட்டுள்ளது. இது 52 மீட்டர் நீளம் கொண்டதாகவும் 8 மீட்டர் அகலம் கொண்டதாகவும் 320 டன் எடை உள்ளதாகவும் காணப்படுகிறது. 27 கடல் மைல் வேகத்தில் செல்லக்கூடியதாகவும் 2 அதிவேக டீசல் இன்ஜின்கள் கொண்டு காணப்படுகிறது. குண்டுகள் பொழியும் நவீனப்படுத்தப்பட்ட மிஷின் துப்பாக்கிகள் மற்றும் எதிரிகளை எளிதில் கண்டறியும் தொழில்நுட்பங்களும் உள்ளன. இந்த கப்பல் ரோந்து பணிகளை மேற்கொள்ளும் போது கடலில் தட்பவெட்ப நிலைகள் மற்றும் கடற்பரப்பின் தன்மைகள் குறித்து துல்லியமாக கணிக்கும் திறன் கொண்ட இயந்திரங்களும் இதில் பொருத்தப்பட்டுள்ளது. அவசர கால நடவடிக்கைகளுக்கும் இது உதவிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரோந்து கப்பலில் முதல் முறையாக கட்டுப்படுத்தப்படக்கூடிய மேம்படுத்தப்பட்ட உந்து விசை சுழல் விசைகள் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் மேம்படுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த எந்திர கட்டுப்பாட்டு அமைப்பினை கொண்டதாகவும் காணப்படுகிறது. இந்த கப்பல் மீன்வள பாதுகாப்பு, இந்திய கடலோர பகுதியில் ரோந்து செல்வது, கடத்தல் தடுப்பு நடவடிக்கைகள், கடற்கொள்ளையர்கள் தடுப்பு, மீட்பு பணிகளை மேற்கொள்ளுதல் போன்ற பணிகளை மேற்கொள்ளும். இந்த கப்பல் ஆத்மநிர்பார் பாரத் தற்சார்பு இந்தியா முயற்சிக்கான எடுத்துக்காட்டாக உள்ளது என்பதே உண்மையாகும்.
காரைக்காலிலிருந்து டிடி தமிழ் செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.